எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1.5 கப் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா ஊறட்டும். சூடாக இருக்குது, நல்லா ஊறட்டும். 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 10 அல்லது 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கம்மியாக சாமி சவுண்டு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஊறி எந்த அளவுக்கு வந்திருக்கு. தண்ணி புளிஞ்சு எடுத்துக்கலாம். புளிஞ்சு விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடாகட்டும். 3 துண்டு பட்டை, 3 துண்டு கிராம்பு சேர்த்திக்கிறேன். ஸ்பூன் சேர்த்திக்கிறேன்.
சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம்.
வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் வணங்கட்டும். அடுத்து தக்காளி சேர்த்திக்கலாம். இதில் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கிளறிக்கலாம். சேர்த்திக்கலாம். பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அளவுக்கு சேர்த்திக்கலாம். தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூன் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து மட்டன் மசாலா 1 ஸ்பூனு, சிக்கன் மசாலா 1 ஸ்பூனு காரத்துக்கு சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வரட்டும், கலரே தெரியாமல் வெந்து வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தக்காளி மசிச்சு விட்டுக்கலாம். மசிஞ்சு நல்லா வரட்டும். வறுவல் நல்லா இருக்கும். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தக்காளி போட்டிருக்கதே தெரியக்கூடாது. இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். வெந்துருச்சு. அடுத்து நம்ம இந்த மீன் மேக்கரை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். இந்த டைப்பில் செஞ்சால், இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சாதத்துக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். கலவை சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சும்மா கூட ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவெல்லாம் ஒன்று வர மாதிரி பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு மசாலாலாம் ஒன்று சேர்ந்துருச்சு. சிம்லேயே வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கலாம். வச்சு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். அடியிலேருந்து மேலே கிளறி விட்டுக்கலாம். கிளறுனா மசாலாலாம் ஒன்று சேர்ந்து வரும், வெந்துடும். வேகாது கூட வெந்துடும். கிளறி கிளறி விடுறதுனால அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். தூவிக்கலாம். மல்லித்தூள் தூவி இறக்கிடலாம். வெந்துருச்சு. டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட் பண்ணி கிளறி கிளறிக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். நல்லா சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.